வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. Kerala மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையால் வயநாடு பகுதியில் பல்வேறு இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவில் எண்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். நூறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பலர் நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போயுள்ளதாகவும் தகவல் தெரிய வருகிறது. இந்த வெள்ள பாதிப்பிற்கு மத்திய அரசு உரிய நிவாரணம் வழங்கி Kerala அரசுக்கு உதவ வேண்டும் என்று இந்நேரத்தில் kongunadu மக்கள் தேசிய கட்சி சார்பாக கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். நிலச்சரிவில் சிக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் விரைவாக குணமடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்கும் அவர்களின் உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை kongunadu மக்கள் தேசிய கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். Kerala தமிழ்நாடு எல்லையில் வாழுகின்ற kongunadu மக்கள் தேசிய கட்சியினர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் சென்று முடிந்த உதவிகளை செய்ய வேண்டுகிறேன் என்று kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran M L A அவர்கள் தெரிவித்துள்ளார். கேரளாவின் வயநாட்டில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஒன்பதாக உயர்வு. நூற்று இருபது பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல். சென்னை ஓமந்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது நிறுவனங்கள் குழு சார்பாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, எரிசக்தி துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை, தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை ஆகிய துறைகளின் அரசு கூடுதல் மற்றும் முதன்மை செயலாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் முதல்கட்ட விவாதம் குறித்து நடைபெற்ற கலந்துரையாடல் கூட்டத்தில் பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினராக K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டார். உடன் பொது நிறுவனங்கள் குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்கள், சட்டமன்ற பேரவை செயலாளர், பொது நிறுவனங்கள் குழு தணிக்கையாளர் உள்ளிட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தருமபுரி கிழக்கு மாவட்டத்தில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில் முருகன் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பிரியாணி மேன் என்ற யூடியூப் சேனலை நடத்தி வரும் யூடியூபர் அபிஷேக் ரபி கைது செய்யப்பட்டுள்ளார். இரு தினங்களுக்கு முன்பு யூடியூப் லைவ் வீடியோவில் அவர் தற்கொலைக்கு முயன்றார். அதன் காரணமாக அவர் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பெண் ஒருவர் அளித்த புகாரின் அடிப்படையில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
Kerala மூணாறுவிலிருந்து தமிழ்நாட்டின் உடுமலை செல்லும் சாலையில் நிலச்சரிவு. மூணாறுவிலிருந்து கொச்சி மற்றும் தேனி செல்லும் சாலைகளும் நிலச்சரிவால் சேதம். சாலைகளில் தேங்கிய மண் பாறைகளை அகற்றும் பணியில் இடுக்கி மாவட்ட மீட்பு படையினர் தீவிரம். ஆடி பதினெட்டு அன்று சங்ககிரி தீரன் சின்னமலை நினைவு தூணில் அஞ்சலி செலுத்துவதற்காக நேரம் குறித்து சங்ககிரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் லோகநாயகி தலைமையில் அனைத்து கட்சி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் இன்றும் நாளையும் அரசு முறை துக்கம் அனுசரிப்பு. அரசு நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக Kerala அரசு அறிவிப்பு. ஜார்க்கண்ட் மாநிலம் சக்ராதர்பூரில் பயணிகள் ரயில் தடம் புரண்டதில் இரண்டு பேர் பலியாகியுள்ளனர். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் ஏற்பட்ட ரயில் விபத்துகளில் மட்டும் பதினேழு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கடந்த ஆண்டு இருநூற்றி தொண்ணூறு பேரை பலி கொண்ட ஒடிஷா ரயில் விபத்தை தொடர்ந்து அவ்வப்போது ரயில் விபத்துகள் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சமூக நீதியை நிலைநாட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு உடனே நடத்த வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். கோவை மாநகராட்சி புதிதாக பொறுப்பேற்ற கிழக்கு மண்டல உதவி ஆணையாளர் முத்துசாமி அவர்களை மரியாதை நிமித்தமாக ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் மற்றும் கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் சந்தித்து பணி சிறப்பிக்க வாழ்த்தினர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.